அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரி, அல்ஹம்துலில்லாஹ், நம்ம மகரிப் தொழுகையை நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா நம்மளுடைய தொழுகையையும் நாம் கேட்ட துஆக்களையும் நாம் செய்த தஸ்பீஹ்களையும் கபூல் செய்து கொள்வானாக. ஆமீன். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஒரு சின்ன நசீஹத், ரொம்ப முக்கியமான ஒரு நற்குணத்தை பத்தி உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்க போறேன். அது என்ன நற்குணம் அப்படின்னா, குர்ஆன்ல அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுதான், நீங்கள் ஒருவருக்கொருவர் கேலி செய்து கொள்ளாதீர்கள், நீங்கள் கேலி செய்யப்படுபவர்கள் உங்களை விட சிறந்தவர்களாக இருக்கக்கூடும். அழகான வார்த்தை, அப்படிதானப்பா? ஒருவருக்கொருவர் நம்ம என்ன செய்யக்கூடாது, கேலி செஞ்சுக்க கூடாது. நாம என்ன செய்வோம்னா, என்ன ஒரு குணம் இருக்குன்னா, நம்ம ஸ்கூல்ல இருந்தாலும் சரி, இப்படி மதரசாக்குள்ள இருந்தாலும் சரி, நம்ம இப்படி கேலி செஞ்சுக்கிருவோம். அதாவது ஒருவருடைய உருவத்தை பார்த்து, நீ என்ன இப்படி குண்டா இருக்கான் பாரு, இப்படி இருக்கான் பாரு, இப்படி கருப்பா இருக்கான் பாரு, இங்க பாரு இவனுடைய தோற்றத்தை பாரு, ஒரு ட்ரெஸ் சென்ஸை கூட, சே என்ன இப்படி அழுக்கான ட்ரெஸ் போட்டிருக்கா அப்படின்ட்டு அவனை பார்த்து கிண்டல் செய்யறது, கேலி செய்யறது, அவனை அப்படியே ரொம்ப சீப்பா நினைக்கிறது, இப்படியான குணங்கள் நமக்கு இருக்கவே கூடாது. அல்லாஹுவை பொறுத்த அளவுக்கு மனிதர்கள் எல்லாருமே அவனுக்கு சமமானவர்கள் தான். அதாவது அவனுடைய பார்வையில எல்லாருமே நம்ம வந்து அடிமைகள் தான், அடியார்கள் தான். எதை குறித்து அல்லாஹ்விடத்துல ஏற்றத்தாழ்வு இருக்கும்னா, ஒருத்தன் பணக்காரனா இருப்பான், ஒருத்தன் ஏழையா இருப்பான். அந்த பணக்காரனிடத்துல இரையச்சம் இருக்காது, தொழமாட்டான், எங்க போனாலும் அல்லாஹும் அஞ்ச மாட்டான். ஆனா அந்த ஏழைக்கு அவ்வளவு இரையச்சம் இருக்கும், ரொம்ப தொழுகுவான், யாருக்காவது ஹெல்ப் பண்ணக்கூடிய மனம் இருக்கும். சில பேருக்கு பணம் இருக்கும், மனம் இருக்காது. சில பேருக்கு மனம் இருக்கும், பணம் இருக்காது. அப்ப நம்மளுடைய பார்வையில யாரையுமே கேலியாகவோ கிண்டலாகவோ அவர்களுடைய குறைகளை பார்த்து ரொம்ப ஏளனமா இது பண்ணக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம், நற்குணத்திலேயே ஆகச்சிறந்த நற்குணம் என்ன அப்படின்னா, எல்லாரோடையும் பழகுவாங்க. எல்லாரும் எப்படி நினைப்பாங்கன்னா, என்னத்தான் ரசூல்லா ரொம்ப நேசிக்கிறாங்களோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய பழக்கம் இருக்கும். அந்த அளவுக்கு எல்லா சஹாபிகள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்கெல்லாம் நெருக்கமான சஹாபிகள். அதை விட எல்லா சஹாபிகளிடத்துலயும் நம்மளாம் பேர் கேள்விப்படாத சஹாபிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, தோழர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள கேட்டா கூட ரசூல்லா என்னத்தான் ரொம்ப ரொம்ப நேசிப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய நேசம் இருக்கும். ஏன் அப்படின்னா, ஒருவருக்கு ஒருவரை ஏற்ற தாழ்வா அவங்க பார்க்கவும் மாட்டாங்க, கேலி செய்யவும் மாட்டாங்க, கிண்டல் செய்யவும் மாட்டாங்க. இப்படித்தான் ஒரு மஜ்லிஸ்ல, ஒரு அமர்வுல ஒரு மனிதர் வரார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபி தான் அவரு, தோழர் தான், நபியுடைய தோழர். வர்றாங்க. அவருக்கு என்னன்னா, அவருடைய பேர் சாபித் இப்னு கைஸ். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சாபித் இப்னு கைஸ். அவருக்கு ஒரு சின்ன குறைபாடு என்ன அப்படின்னா, காது சரியா கேட்காது அந்த மனிதருக்கு, அந்த சஹாபிக்கு. அப்ப என்னன்னா, நான் ரசூல்லாவுடைய பேச்சை கேட்கறதுக்கு முன்னாடி வந்து உட்கார்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஆசை. அந்த சஹாபாக்களுக்கு ரெண்டு ஆசை இருக்கும். ஒண்ணு, நபியோட பக்கத்துல அமரணும்ட்டு ஒரு ஆசை இருக்கும். ஆனா அந்த சஹாபிக்கு இன்னொன்னு என்னன்னா, எனக்கு சரியா காது கேட்காததுனால அவங்க பக்கத்துல அமரணும்ட்டு விருப்பப்படுறாங்க. அந்த சபையை ஒதுக்கிட்டு கொஞ்சம் தள்ளுங்களேன், கொஞ்சம் தள்ளுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்ன முன்ன அப்படியே வர்றாரு. அந்த சஹாபி வர்றாரு. ஒரு ஆள் தான் இருக்கிறாங்க. அவர் அதுக்கு பின்னாடி நிக்கிறாரு. அந்த ஆளை கொஞ்சம் தள்ளுங்களேன், ரசூல்லா கிட்ட நான் உட்கார்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த மனிதர் என்ன செய்யல, நகலல, உட்காரு, இடம் இருக்குல்ல, கீழே உட்காரு அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப அந்த சாபித் என்ன செய்யறாரு, பக்கத்து உள்ள இடத்துல கேக்குறாரு, யார் இவரு, எனக்கு இடம் கொடுக்க மாட்டேன்ட்டாரு, நான் என்ன காது சரியா கேட்காததுனால தான் ரசூல்லா பக்கத்துல உட்கார்ந்து அவங்க சொல்ல நல்லுபதேசத்தை கேட்கணும்னு நினைச்சேன், அவங்க ஏன் இடம் கொடுக்க மாட்டேக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் யார் அப்படின்னு கேட்ட உடனே பக்கத்துல உள்ளவர் சொல்றாரு, இந்த அவர் இருக்கிறாருல அவருடைய வாப்பாவுடைய பேர் சொல்லி, அப்பா அத்தாவுடைய பேர் சொல்லி, அந்த மனிதர் இருக்கிறாருல அவருடைய மகன்தான். அரபுகளிடத்துல ஒரு பழக்கம் உண்டு, என்னன்னா யாரையாவது ரொம்ப நேசிச்சோம்னா அத்தாவுடைய சன் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேர் சொல்லுவாங்க. யாரு மேலையாவது கோபம் இருந்துச்சுன்னா தாயுடைய பெயரை சொல்லி அவருடைய பேர் சொல்லுவாங்க. புரியுதா? டாட்டர், அதாவது அந்த தாயுடைய பெயரை சொல்லி அந்த மனிதருடைய பெயர் சொல்லுவாங்க. இவருக்கு மேல இவர் வந்து சாபித் வந்து அந்த மனிதர் மேல கோபமா இருக்காரு. ஏன்? இடம் கொடுக்காததுனால கோபமா இருக்கிறாரு. அப்ப சொன்ன உடனே, ஓ அந்த ஒரு பெண் இருக்காளே, அந்த பெண், அந்த தாய் வந்து அதாவது தெருவுல ரொம்ப சண்டை போடுவாங்க போல எல்லாரு கூடயும், அதை மென்ஷன் பண்ணி அந்த பெண்ணுடைய மகனோ அப்படின்ட்டு சொல்லி தலையில இப்படி பக்க முன்னாடி இருக்கிறாருல இப்படி கையை இப்படி இப்படி குத்தி, ஓ நீ இந்த தாயுடைய மகன் தானே நீ அப்படின்னு சொல்லிடுறாரு. அவருக்கு ரொம்ப ரொம்ப ஹேர்ட் ஆயிடுது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறாங்க. சொன்ன உடனே, நான் அல்லாஹுடைய தூதரே பாருங்களேன், என்னுடைய தந்தையுடைய பெயரை சொல்லி இவர் என்னை அழைக்காம என்னுடைய தாயுடைய பெயரை சொல்லி இவர் என்னை வந்து சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணிடுறாரு. என்னன்னா இவர் கேலி செய்ய ஆரம்பிச்சிட்டார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அந்த நேரத்துலதான் இந்த வசனம் இறங்குது, குர்ஆன் வசனம் இறங்குது, நீங்கள் ஒருவருக்கொருவர் கேலி செய்து கொள்ளாதீர்கள், நீ கேலி செய்யப்படுபவர்கள் உங்களை விட அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கக்கூடும் அப்படிங்கிற அந்த வசனம் இந்த சம்பவத்தின் மூலம் இறக்கப்படுது. நிறைய சம்பவங்கள் இருக்குது, இது ஒரு வசனம், இதுக்கு ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஜ்லிஸ்ல இப்படி ஒருவருக்கொருவர் ரொம்ப ஏளனமா நினைக்காம கேலி செய்யாத அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாத்தோடு பழகும் பொழுதும் சமத்துவத்தோட நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, பழக சொல்லியிருக்கிறாங்க. அது மாற்று மதத்தார்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களா இருக்கட்டும், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, யார்கிட்ட பேசினாலும் முக மலர்ச்சியோடு நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் பேசணும். சரிங்களா? இது முஸ்லீமா இருந்தா சலாம் சொல்லிக்கிறணும், மற்றவர்களா இருந்தா ஹாய் பாய், நம்ம என்ன தெரியுதோ நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், சொல்லிக்கிறலாம். அது போல எந்த அளவுக்கு நம்ம ஒரு ஹெல்ப்ஃபுல், அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் ஹதீஸே அதுதான், தீனுன் நசீஹா, மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடுவதாகும் அப்படிங்கறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் கேலி என்கின்ற குணத்தை தவிர்த்து விட்டு இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் ஒற்றுமையோடு பழகிக்கிறணும். அதுல ரொம்ப முக்கியமானது ஒரு ஏற்றத்தாழ்வோடு ஒரு பணக்காரன் ஒரு ஏழை அதை மட்டும் பார்க்கவே கூடாது. அப்படிதான் ரசூல்லாவை தேடி ஒரு பனு தமீம் என்கின்ற ஒரு கூட்டத்தை சார்ந்த ஒரு கூட்டம் வந்துச்சான். அவங்க கொஞ்சம் ஒரு ரிச்சபிளா ஒரு ஹைல இருப்பாங்க. அவங்க ட்ரெஸ்ஸன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா நீட்டா இருக்கும். அப்பயே அந்த காலத்திலேயே ரொம்ப நீட்டா இருக்கும். அவங்க சாப்பிடுற உணவெல்லாம் ரொம்ப அப்படியே சரீத் என்கின்ற உணவு. இப்ப நம்மளுடைய உணவுல எது பெஸ்டா இருக்கு?
பிரியாணி தானே பெஸ்டா இருக்கு. அது போல அவங்களுடைய உணவுல பாத்தீங்கன்னா சரீத் என்கின்ற ஒரு உணவு ரொம்ப பெஸ்டான உணவு. அந்த அளவுக்கு உணவு எல்லாம் நல்லா சாப்பிட்டு ஒரு பணக்காரரா இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் ரசூல்லாவை தேடி வருது. வர்றாங்க. திண்ணை தோழர்கள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா, அவங்களுக்கு வீடு கிடையாது, அவங்களுக்கு இருப்பிடம் கிடையாது. அந்த மஸ்ஜிது நபவி, அந்த பள்ளிவாசலுக்கு வெளியில ஒரு திறனர் மாதிரி என்ன செய்வாங்க, கட்டி வச்சிருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கதான் உட்கார்ந்து இருப்பாங்க. ரசூல்லாவுக்கு யாராவது அன்பளிப்பு கொடுக்க வந்தாங்கன்னா பேரித்த பழம், பால், ரொட்டி, கோதுமை எது கொண்டு வர்றாங்களோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதுதான் அவங்களுக்கான உணவு. அவங்களுக்கு ஆடை கூட கிடையாது. அந்த காலத்துல கீழாடை மேலாடை, நம்ம எப்படி சட்டை கீழாடைன்னு கட்டி பசங்க கட்டி இருக்கிறாங்க. ஆனா அந்த காலத்துல கீழாடை மேலாடை சேர்த்து ஒரு ஆடை தான் கட்டிக்குவாங்களாம். உங்களுக்கு அதாவது கசாப் கடைக்காரவங்க கட்டியிருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி கொஞ்சம் மறைச்சு கழுத்து கீழே இப்படி ஏதாவது ஒரு இதுவா அந்த அவங்கள ஆடை சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அவ்வளவுதான் ஆடையுடைய பற்றாக்குறை. இப்படி இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை திண்ணை தோழர்களை பார்த்து பனு தமீம் வந்து இப்படி இப்படி ஏளனமா பாக்குறாங்க. என்ன இது இப்படி ட்ரெஸ் போட்டிருக்காங்களே, ச்சே இது என்ன இப்படி இருக்காங்களே, உங்களை ஆடை சரியில்லையே, தலைக்கு எண்ணெய் கூட வைக்க மாட்டாங்களா, இப்படி பரட்ட தலையோட இருக்கிறாங்களே, இது என்ன இப்படியான கோலம் அப்படின்ட்டு ரொம்ப ஏளனமா பாக்குறாங்க. ரசுல்லா அதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு தமீம் அந்த கூட்டத்தை வந்து கண்டிக்கிறாங்க. நீங்க வந்து தோற்றத்துல வேணா வந்து ரொம்ப உயர்ந்தவங்களா இருக்கலாம், ஆனா அல்லாஹுடைய பார்வையில அந்த திண்ணையில யார் யாரெல்லாம் உட்கார்ந்து இருந்தாங்க தெரியுமா? பிலால் ரலி. கேட்டா எவ்வளவு உன்னதமா இருக்கு, சுப்ஹானல்லாஹ். பாங்குடைய ஓசையை முதலில் இந்த உலகத்தில் ஒலிக்க வச்சவங்க பிலால் ரலி அல்லாஹ். அதே போல அதுலயும் அபுபக்கர் அலி, அதாவது பிலாலை விட ஒரு மடங்கு ரொம்ப கண்ணியமானவங்க அபுபக்கர். அபுபக்கர் அலியே பிலால் அலியை பார்த்து என்ன எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? யா சயீதினா அப்படின்னு கூப்பிடுவாங்களாம், எங்களின் தலைவரே அப்படின்னு கூப்பிடுவாங்களா பிலால் அலியை பார்த்து. ரொம்ப கருப்பு இனத்த அடிமை, கண்ணை கரையன்னு இருப்பாங்க. நான் அடிக்கடி சொல்ல, அவங்களுடைய உள்ளங்கையில கருப்பு மை ஊத்துனா கூட கருப்பா இருக்கும், அந்த அவங்களுடைய நிறம் அவ்வளவுக்கு கருப்பா இருக்கும். அவங்களுடைய உதடெல்லாம் பாத்தீங்கன்னா தடித்த உதடோடு இருப்பாங்க. நீக்ரோஸ் எல்லாம் பாத்திருக்கீங்கல்ல, பார்க்கவே கொஞ்சம் என்ன செய்வாங்க, ஒரு ரொம்ப இதுவா இருப்பாங்க. அப்படியான பிலால் ரலியல்லாஹு அன்ஹு திண்ணை தோழரா அமர்ந்திருக்கிறார். அவங்கள பார்த்து எல்லாம் நம்ம பார்க்கலாமா? அல்லாஹுடைய பார்வையில யார் உயர்ந்தவங்க? பனு தமீமா பிலால் ரலியா? பிலால் ரலி தானே. பிலால் ரலி, ஹப்பாப் ரலி, இவங்கெல்லாம் ரொம்ப புனிதமான உன்னதமான சஹாபாக்கள். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அதனால யாரையுமே கேலி கேலி செய்யக்கூடாது, யாரையுமே ஏளனமா நினைக்க கூடாது, எல்லோரோடும் சமத்துவத்தோடு இன்ஷா அல்லாஹ் பழகணும். சரிங்களா? எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் நாம் எதை கேட்டோமோ அதன்படி நடக்க தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரி.